எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்க எந்த தொகுதியில இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல போட்டி போடுறீங்க?
இல்ல, நிறைய பேர் இதே கேள்வியை கேட்டுருந்தாங்க.
சரி.
சரி, உங்க மூலமாவே சொல்லிடுவோம் அப்படின்னு தான்.
Come on, come on, tell me, tell me, tell me, tell me, tell me, சொல்லு சொல்லுடி, சொல்லு சொல்றல. ஏய், வார்த்தை வரலையா? விக்கி கிச்சாடி விக்கி கிச்சாடி கேக்குறேன்.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
சரி.
ஆமா, முட்டா பையன். உங்களை என்னைக்கு கெட்டினானோ அன்னைக்கே இருந்தாலும் முட்டா பயலாயிட்டான்.
அவரு நிற்கக்கூடிய எந்த தொகுதியா இருந்தாலும்,
எந்த தொகுதியா இருந்தாலும் அவர் நிக்கக்கூடிய தொகுதியில எதிர்த்து நிற்பேன்.
பேய் ஓட்டி அனுப்பிச்சிருவாங்க, வேண்டாம், சிக்கி சேதாரமாயிருவேன்.
அட நீங்க வாங்கண்ணே.
ஏய், வேணாம், ஏய், சும்மா சொல்றேன்.
எந்த தொகுதியா இருந்தாலும் அவர் நிக்கக்கூடிய தொகுதியில எதிர்த்து நிற்பேன்.
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
சரி.
வெயிட் பண்றான், நான் நேர்ல வரேன்டா.